வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சுகமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இறை வணக்கம். ஆதியெனும் பரம்பொருள் மெய்யெழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர்மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு வணக்கம்.
எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையதாய் நினைப்போராற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும். எவரொருவர் குருவை மதித்தொழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தினில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தினில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். பிறவி பயனை நல்கும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். துரியாதீத தவம். தவமுறைகளிலேயே உச்சமானது துரியாதீத தவம். எந்த மார்க்கத்திலையும் இது மாதிரியான தவம் இல்லை என்றே கூறலாம். நம் மகான் தான் இதை நமக்காக வடிவமைத்து கொடுத்தது. எல்லா இடத்துலையுமே இதை பற்றி சூட்சுமமாக சொல்லியிருப்பாங்க, மறைமுகமாக. எங்கேயுமே எந்த இடத்துலையுமே இதற்கான நேரான விளக்கங்கள் வார்த்தைகள் கிடையாது. வள்ளல் பெருமானுமே ஒரே இடத்துல இந்த துரியாதீதம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாரு. ஒரு ஒரு கவியில வரும். அந்த அதுவும் அருட்பால தான் வரும்னு நினைக்கிறேன்.
அருட்பெருஞ்சோதியாக வல்லவருங்க.
அதுல தான் வரும். ஆமா, திருவருட்பால தான் வரும். அதுல ஒரு இடத்துல இந்த வார்த்தையை வந்து கையாண்டிருப்பாரு. மற்றபடி மாணிக்க வாசகர் இதை பத்தி சொல்லியிருக்கிறாரு. தாயுமானவரும் இதை பற்றி சூட்சுமமாகத்தான் எல்லா இடத்துலையுமே சொல்லியிருக்கிறாங்களே ஒழிய நேரடியான வார்த்தைகள் எங்குமே கிடையாது. மகானதை அழகாக வடிவமைத்து நமக்கு வழங்கி இருக்கிறார்.
அடிப்படை தாயுமானவ பெருமானுடைய வார்த்தைகள்ல சொல்லணும்னா, தட்டாமல் நின்றது எதுவோ அப்படின்னு சொல்லுவார். அந்த வார்த்தைகள் படி இந்த துரியாதீத தவம் மிக அருமையான தவம். இன்றைக்கு வழக்கமா நாம நித்யானந்த தவம் அல்லது இறைநிலை தவம் ரெண்டுல ஏதோ ஒன்று இயற்றுவோம். இன்றைக்கு இந்த தவம் இயற்றும் வாய்ப்பு. இந்த வகையிலே இன்றைய தவத்தினை மிகச் சிறப்பாக நமக்காக வழி நடத்திய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி கார்த்திகேய நாகேந்திரன் ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருட்பேராற்றல் கருணையினாலே அருள்நிதி கார்த்திகேய நாகேந்திரன் ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அனைவரும் அப்படியே தொடர்ந்து தவநிலையிலேயே இருந்து இன்னொரு வாழ்த்து. நமது மன்றத்தை சேர்ந்த அன்பர், தொண்டு செய்து கொண்டிருக்கும் அன்பர், நமது குழுவிலே முக்கியமான ஒரு அன்பர். அவர் ஒரு சிறிய விபத்தினை சந்திக்க நேர்ந்தது 2 நாட்களுக்கு முன்பு. அவர் பூரண உடல் நலம் தேறி மீண்டும் முழுமையாக தொண்டிலும் கடமையறம் ஆற்றவும் தினசரி கடமைகளிலே முழுமையாக பங்கேற்கவும் இறைவனும் குருவும் துணை இருக்குமாறு வாழ்த்தி மகிழ்வோம். அருள்நிதி ரமாதேவி ரவி அவர்கள் வாழ்க வளமுடன். அருள்நிதி ரமாதேவி ரவி அவர்கள் வாழ்க வளமுடன். அருள்நிதி ரமாதேவி ரவி அவர்கள் வாழ்க வளமுடன். அவரது உடல் நலம், மனவளம், பொருள் வளம் வாழ்க வளமுடன். அவரது உடல் நலம், மனவளம், பொருள் வளம் வாழ்க வளமுடன். அவரது உடல் நலம், மனவளம், பொருள் வளம் வாழ்க வளமுடன். அவரது அருட்தொண்டு ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன். அவரது அருட்தொண்டு ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன். அருள்நிதி ரமாதேவி ரவி அவர்களின் அருட்தொண்டு ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். தொடர்ந்து ஞான களஞ்சிய கவி. கடந்த 2-3 நாட்களாக தவ முறைகளை பற்றிய கவிகள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குது. முதல்ல சுற்றுச்சூழல் தூய்மை, இட தூய்மை, உள தூய்மை பற்றிய கவி. அடுத்தது அன்னை தந்தை குரு வணக்கம் பற்றி. இப்ப நேர தவத்துக்குள்ளேயே இறங்கிட்டார். இன்றைய கவி ஆகினை சக்கரம்னு எடுத்த உடனேயே நமக்கு தீட்சை ஆகினையில தான் கொடுப்பாங்க இல்லையா? இந்த ஆகினை பற்றின கவி. இன்றைய கவிக்கு ஒலிப்பதிவு வந்திருக்குதா?
ஒலிப்பதிவு இன்றைக்கு நம்ம ஸ்ரீராம் ஐயா வந்து விடுப்பில் இருக்கிறாரு. ஆகையினால இன்றைய கவிக்கும் விளக்கம் வழங்கிட ஞானாசிரியர் அருள்நிதி கார்த்திகேய நாகேந்திரன் ஐயா அவர்களை அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா, வாங்க.
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆகினை சக்கரம். அன்னவர் உணர்த்திய ஆக்கினை சக்கர அசைவில் சுழலில் அறிவை பொருத்த என் அறிவு ஓர்மையில் நிலைத்து அமர்ந்தது. என் நிலை மறந்து நான் இனி எச்செயலையும் எங்கும் எப்போதும் இயற்றாதிருக்கவும் முன் நிகழ் பின் எனும் முக்காலத்தையும் முறையாய் இணைத்து நினைக்கவும் பேசவும் செய்யவும் ஏற்ற திறன் வளர்கின்றது. உய்ய நல்லறிவின் ஒளி மிகுகின்றது. வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவியில் மகரிஷி ஆகினை தவம் எவ்வாறு உணர்த்தப்படுகிறது, அந்த ஆகினை தவத்தில் நிலைக்க நமக்கு என்ன அறிவில் உயர்வு ஏற்படுகிறது, அதை தொடர்ந்து பயில நாம் செய்யும் செயல்களில் என்ன முன்னேற்றம் ஏற்படுகிறது என்பதை கவியில் மகரிஷி இறுதியாக முக்திக்கு ஆகினை சக்கரம் எவ்வாறு உதவியாக இருக்கிறது, இவை அனைத்தையும் இணைத்து இந்த கவியில் மகரிஷி குறிப்பிடுகிறார். ஒவ்வொரு பகுதியாக பார்ப்போம். அன்னவர் உணர்த்திய ஆகினை சக்கர அசைவில் சுழலில் அறிவை பொருத்த என் அறிவு ஓர்மையில் நிலைத்து அமர்ந்தது. இங்கு அன்னவர் உணர்த்திய என்று குறிப்பிடும் பொழுது குரு தான் உணர்ந்ததை தொட்டு உணர்த்த புருவ மத்தியில் ஆகினையில் மனம் நிலைக்க அங்கு ஒரு சக்கர, அதாவது சுழல் அசைவு இருப்பதை உணரப்பெறுகிறோம். இந்த சுழல் அசைவு என்பது விரிந்து இயங்கக்கூடிய இந்த மனமான ஜீவகாந்தத்தின் மூலம், அதாவது உயிரின் அசைவு. அந்த உயிரின் அசைவினை அந்நிலையில் நிலைத்து வாழும் குருவாகிய நமது மகான் உணர்த்த நாம் அந்த உயிர் சுழலின் அசைவினை கவனிக்க, அந்த சுழலில் அறிவை பொருத்த, இங்கு அறிவு என்று குறிப்பிடுவது மனம், அந்த மனதினை அந்த சுழலில் பொருத்த என் அறிவு, என் மனம் ஓர்மையில் நிலைத்து அமர்ந்தது. மனம் ஓர்மையில் நிலைத்து அமர்ந்தது. ஆக ஆகினை சக்கர தீட்சை குரு வழி பெற்ற பின் மனதினை அந்த உயிரின் அசைவில், உயிரின் சுழலில் பொருத்த அறிவு ஓர்மை நிலை எய்துகிறது. இந்த ஓர்மை நிலையினை பெற்ற பின் என் நிலை மறந்து நான் இனி எச்செயலையும் எங்கும் எப்போதும் இயற்றாதிருக்கவும். அதாவது இந்த அறிவாகிய மனம், இந்த மனதின் இயக்கமே நான், இந்த எண்ணங்களின் தொகுப்பே நான். ஆக எனது அறிவின் ஓர்மை அதன் மூலத்தில் நிற்க, உயிர் உணர்வில் நிற்க, எனது பூர்வ நிலை மறவாது எனது மூலம் நோக்கிய பயணத்தில் அயரா விழிப்பு நிலையோடு நிற்க, எந்த செயலையும் எங்கும் எப்போதும் எனது விழிப்பு நிலை தவறாது நான் இயற்றாதிருக்கவும், கடந்த கால அனுபவம், நிகழ்கால செயல்கள், எதிர்கால விளைவு இவை மூன்றையும் இணைத்து, முக்காலத்தையும் முறையாய் இணைத்து, அதை முறையாக சிந்தித்து எண்ணம், சொல், செயல் என்ற மூன்றும் இந்த திரிகால ஞானத்தோடு எந்த செயலையும் அணுகவும் செயல்படுத்தவும் ஏற்ற திறன் வளர்கிறது. ஆகினை தவம் தொடர்ந்து இயற்ற இயற்ற நமது அறிவின் ஓர்மை நிலை உயர உயர தன்னிலை மறவாது எந்த செயலையும் திரிகால ஞானத்தோடு எண்ணி சொல்லி செய்ய ஏற்ற திறன் தொடர்ந்து வளர்கிறது. அதை நாம் அனுபவமாக நம் வாழ்வியல் நிகழ்வுகளில் உணர்ந்து கொள்ள முடியும். ஆக இவ்வாறு தொடர்ந்து செய்ய செய்ய அறிவின் ஓர்மை நிலை உயர, ஓர்மை, கூர்மை, நேர்மை என்ற படித்தளங்களில் அறிவு மேல் நோக்கி செயல்பட, உய்யும் நல்லறிவின் ஒளி மிகுகின்றது என்று குறிப்பிடுகின்றார். ஆகவே ஆகினை சக்கரம் என்பது நாம் முக்தி அடைவதற்கான நுழைவாயில். இந்த ஆகினை சக்கர தீட்சை ஸ்பரிச தீட்சையாக குருவின் வழி நமக்கு அளிக்கப்படுகிறது. ஆகினை சக்கரம் என்று குறிப்பிடும் உயிரின் மூலஸ்தானமாகிய ஆகினையில் உயிரின் அசைவினை சுழலினை மனதால் பொருத்தி என்ன ஓர்மை நிலை அறிவிற்கு மனதிற்கு ஏற்பட்டு எண்ணம் சொல் செயலில் முக்கால ஞானத்தை இணைத்து விழிப்பு நிலையோடு செயலாற்றி செயலின் விளைவாக சிவத்தின் செய்கை சீரமைவதை உணர்ந்து எந்த செயலிலும் ஈடுபடும் போது செயல்கள் அனைத்தும் புறத்தவமாக அறமாக அமைந்திட ஆகினை சக்கர தவம் பெரும் உதவியாக அமையும். அது மட்டுமல்லாது ஆகினை சக்கரம் உய்தல், முற்றுதல், முக்தி அடைதல் என்ற வாழ்வின் நோக்கத்தினை நோக்கிய பயணத்திற்கு மிகவும் முக்கியமான ஒரு துவக்க புள்ளியாக அமைகிறது. அந்த வகையிலே நம் அனைவருக்கும் இந்த அருட்கொடையினை அள்ளி வழங்கிய குருவின் பாதம் பணிந்து நன்றி உணர்வோடு தொடர்ந்து தவம் இயற்றி அதில் கிடைக்கும் பலன்களை நம்மோடு நிறுத்தி கொள்ளாது நம்மை சுற்றியுள்ள அனைவருக்கும் பகிர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி அமைகிறேன். வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா. குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க வளமுடன். அருமை ஐயா, மிகச் சிறப்பாக இன்றைய ஞான களஞ்சிய கவிக்கு விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பெயர் ஆற்றல் கருணையினாலே உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அடியேன் பாடுகிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்களுக்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன்மாத்திரைகள் ஐவகை, தன்மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில், மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளம்.
உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்த வடிவை எட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், எல்லாமையுடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நல வாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவ நிகழ்வு மகிழ்வோடு நிகழ்வோடு இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழி நடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி ஐயா.
வாழ்க.